மக்கள் இந்த கடுமையான மழை வெள்ளம் புயல்ல எப்படியோ ஏன்னா அரசாங்கம் அதை செய்தேன் கூட தண்ணி கூட தங்காதுன்னு சொன்னாங்க அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு வர்ண பகவான் அருளால் நம்ம தான் என்னுடைய கருத்து ஏன்னா பல நகரங்களில் மழை இன்னும் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்திருந்தா வந்து இன்னும் மோசமான பாதிப்பு பொதுமக்களுக்கும் அவங்க உடைமைகளுக்கும் ஏற்பட்டிருக்கும் நல்ல வேலையாக மழை இடையில் இப்ப வானிலை ஆராய்ச்சி மையம் சொன்னது படி இன்னும் தொடர்ந்து மழை பெய்து இருந்துச்சுன்னா இன்னைக்குலாம் நம்ம இங்கே உட்காந்துருக்க முடியுமான்னு தெரியல அந்தளவு இருந்துச்சு வழக்கம் போல திமுக மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஒரு இந்த வெள்ளத்துல அவங்களுடைய நடவடிக்கை வெறும் விளம்பரம் தான் இருக்கே தவிர அவர்கள் சொல்கின்ற அளவுக்கு அவர்களுடைய செயல்பாடு இல்லை என்பதுதான் உண்மை எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்படி செயல்படுறாருன்னு நான் சொல்லணுமா அது நான் சொல்றதை விட ஊடகத்துறையில உள்ள நீங்க சொல்றதுதான் சரியா இருக்கும் ஏன்னா நான் அவருக்கு எதிரான கட்சியை சேர்ந்தவன் அதனால நான் சொல்றத நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அதனால நீங்க தான் அதை சொல்லணும் பழனிசாமி எதை வேணாலும் பேசுவார் உங்களுக்கு தெரியும் அவருக்கு தெரிஞ்சதுலாம் துரோகம் தான் துரோகம் அது அவரை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும் அம்மாவுடைய கட்சியா இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் எல்லோருக்கும் தான் இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்புல இருக்கட்டும் பழனிசாமி மறைமுக உதவி தான் இன்னும் சொல்ல இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக நாற்பது தொகுதிகள் வெற்றி பெற முடிந்தது என்றால் அதுக்கு பழனிசாமி தனியாக வேட்பாளர் தான் காரணமே தவிர வேற ஒன்றும் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும் இதுல வருந்தத்தக்க விஷயம் என்னென்றால் புரட்சி தலைவர் திமுகவுக்கு எதிராக ஆரம்பித்த அந்த அந்த வெற்றி சின்னமான இரட்டை இன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பழனிசாமியின் மூலம் உதவியாக இருக்கிறது என்பதுதான் உண்மை இதற்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும் என்று நாங்கள் எல்லாம் நம்புகிறோம் இல்ல இல்லை ரெட்டலை நாங்கள் வந்து ரெட்டலை மீர்க்கும் முயற்சிங்கிறது நாங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போய் அதுக்கப்புறம் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சிட்டோம் ஜனநாயக ரீதியாக தான் நாங்கள் அதை மீட்டெடுப்போம்னு சொன்னோம் மக்கள் மன்றத்தில் பழனிசாமி மீது உள்ள இந்த குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு படிப்படியாக உண்மை என்று தெரிய வருது நீங்க சொன்ன மாதிரி அம்மாவுடைய கட்சி ரெட்டை இல சின்னம் இன்றைக்கு பலவீனமாகிட்டு வருதுங்கிறது தான் உண்மை பழனிச்சாமிங்கிற ஒரு சுயநல மனிதர்கிட்ட அந்த சின்னம் மாட்டிக்கொண்டு இன்றைக்கு திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்வதன் மூலம் அது வலுவிழந்து வருகிறதுங்கிறது தான் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை அங்க இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் பழனிசாமி கிட்ட ரெட்டயர் ஆகியிருக்குங்கிறதுக்காக அவரை காவடி தூக்கி தங்களை தாங்களை ஏமாற்றிக்கிட்டாங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நான் பலமுறை சொன்னதுதான் இன்றைக்கு சொல்கிறேன் அந்த கட்சிக்கு அம்மாவின் கட்சிக்கு அவர் முடிவுரை எழுதி விடுவார் என்றது இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அந்த கட்சியே இல்லாத நிலைக்கு பழனிசாமி செய்து விடுவார் அவருக்கு இந்த கொலை கொள்ளை முயற்சி விளக்குகள் அவர் மீது ஊழல் குற்றச்சாடுகள்ல கைதாகிவிடக் கூடாதுங்கிறதுக்காக அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுகவிற்கு மறைமுகமாக உதவி செய்துவிடுகிறார் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவருடைய உதவி தேவை இருக்கா திமுகவுக்கு அவருக்கும் கட்சி தேவை இருக்காரு அதனால முடு விழா நடத்தி விடுவேன் ஜனநாயக கூட்டணியில இருக்கிறோம் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலுப்புறம் திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலில் மக்கள் ஆதரவோடு முடிவுரை எழுதி நல்லதொரு ஒரு தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவோம் என்கிற உறுதியோடு நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம் பொதுவாக இந்த மழை வெள்ளத்தில் குறைந்தபட்சம் ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்டவர்களுடைய எதிர்பார்ப்பு அதை இந்த அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை நீங்க இன்னொன்னு கேட்டீங்களா டெல்லி போனதை பத்தி டெல்லி போனது என்னுடைய பர்சனல் விசிட் அதுக்கும் டெல்லி போனாலே பொலிட்டிக்கல் விசிட் சொல்லாதீங்க நான் பன்னெண்டு பதிமூணு வருஷம் அங்க எம்பியா இருந்தவன் இன்னும் சொல்ல போனா எனக்கு டெல்லியில் நல்ல நண்பர்கள் ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக தான் நான் போயிருக்கேன் புரியல திமுக கூட்டம் அது திருமாவளவன் நண்பர் திருமாவளவன் வந்து ஒரு தீர்க்கமான கருத்துக்களை சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சு ஏதோ குழப்பத்தில் இருக்கிறது கூட தெரியுது இன்னும் சொல்ல போனா அந்த கூட்டணியில இருந்துகிட்டு கூட்டணிக்கு அழுத்தம் கொடுக்கின்ற விதமாக அவர் வந்து மது ஒழிப்பு தீர்மானங்கள்லாம் கொண்டு வந்தாரு மாநாடுலாம் நடத்தினார் பட் அவரை சேர்ந்தவர்கள் அவரோடு இருந்தவர்கள் பேசுகின்ற பேச்சு திமுகவிற்கு திருமாவளவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கோங்கிற எண்ணத்தை தான் மக்கள் மத்தியில் உருவாக்கி வருது அவர் வந்து என்னதான் மறுத்தாலும் ஏதோ நெருப்பு இல்லாம புகை அது மாதிரி ஏதோ நெருடர்கள் இருக்கலாம் அது கத்திரிக்காய் பத்தினா சந்தைக்கு வந்துதான் அவர் இல்ல திமுக கூட்டணியை விட பலமான கூட்டணியாக எங்களுக்கு தேசிய ஜன கூட்டணி அமைய இருக்கிறது

நிறைய போலீஸ் பாதுகாப்போடு தான் அவர் செல்லணும் எல்லா ஏன்னா அவங்க அவங்க பாடு அதற்கெல்லாம் காரணமே அவர் தாங்கிறது தமிழ்நாடு முழுவதும் உள்ள நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தெரியும் அவர் அவங்க கட்சி கூட்டத்திற்கும் மக்களை சந்திக்கிறப்ப அவரது கட்சிக்காரர்களிடம் தன்னை காப்பாத்துக் கொள்வதற்கு அவருக்கு நிறைய போலீஸ் பாதுகாப்பு தேவைப்படும் தான் நான் நினைக்கிறேன்

அவர் தானே பதவியில் இருந்திருக்காரு அம்மா இருந்தப்ப அமைச்சரா இருந்திருக்காரு ஏற்கனவே எம்எல்ஏ எல்லாம் இருந்திருக்காரு அவரு அவருக்கு சொல்றாரா இல்ல அவரை அவரை போட்டு இருந்தவங்களுக்கு சொல்றாரான்னு தெரியல ஏன்னா இருக்காது என்னன்னு பாக்கலாம் சொல்றீங்க ஆனா யார் யார் அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவர் வைத்தியலிங்கமா இருக்கட்டும் இன்னும் சில பேர் இருக்கட்டும் அவங்களும் சிவி சமூகமா இருக்கட்டும் அவங்க சைட்ல ஒரு சைடு நீதிமன்ற நெருக்கடி இருக்கு இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஐடி ரைடு அடிக்கிறாங்க ஈடி ரைடு அடிக்கிறாங்க இது எப்படி பாக்குறீங்க அரசியல்ல வர்றப்ப பல நெருக்கடிகள்லாம் வரும் நாங்க சந்திக்காத நெருக்கடியா அதெல்லாம் தாண்டிதான அரசியல் இருக்கோம் கட்சி நடத்துறோம் அதே மாதிரி அரசியலுக்கு வந்த பிறகு இந்த நெருக்கடி எல்லாம் சமாளிச்சுதான் நாங்க தங்களுடைய நோக்கி பயணிக்கிறோம் சந்திச்ச நேரத்தில் நான் பாஜக இருந்தேன் இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறப்ப எனக்கு எந்த நெருக்கடி இல்லையே சுமூகமான நேரத்துல தான் நான் போயிருக்கேன் அது அவருடைய கேள்வி எதையுமே நம்ம ஊர்ல எதையும் வேணாலும் எப்படி வேணாலும் பார்க்கலாம் பட் எனக்கு எந்த நெருக்கடி அவங்கள்ட்ட இன்னும் சொல்லப் போற எனது வழக்குகளுக்கு பின்னாடி என் மேல வந்த நெருக்கடிகள் பின்னாடி எல்லாம் பாஜக இருந்துச்சான்னு தெரியலன்னு நான் அப்ப இல்லாத சொல்லியிருக்கேன் இப்ப நான் அதே மாதிரி தான் அந்த நீதிமன்றத்துல எனது வழக்குகளை சந்திச்சு வர அப்ப எனது வழக்கு எல்லாம் இருந்துச்சு அதாவது எனக்கு அப்பயும் அந்த நெருக்கடி யாரும் கொடுக்கல எனக்கும் அந்த நெருக்கடி கொடுக்கல நீங்க சொல்ற மாதிரி பல ரைடு அதெல்லாம் நடந்துச்சுல அந்த நெருக்கடிகளை எல்லாம் சொல்றேன் பாஜகமாக எனக்கு நிறைய பாஜக நிர்வாகிகளோட பழகிற வரைக்கும் அம்மாவுடைய கட்சி ஒற்றுமையா அவங்க நினைக்கிறாங்க ஒரு காலகட்டத்தில் அவங்களிடம் அவர்கள் ஏதோ ஒன்று நினைச்சு அம்மாவுடைய கட்சி ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுக்காக அவர்கள் செய்தது அது ஏதோ பிள்ளையார் பிடிக்க போய் குரல் பிடிச்ச கதையா மாறி இருக்கலாமே தவிர இன்று அங்க உள்ளவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அம்மாவுடைய கட்சி வலுவாக இருக்கணும் திமுக வீழ்த்துவதற்கு அந்த கட்சி வலுவாக இருக்கணுங்கிறது அவங்களுடைய எண்ணமா இருக்குற முயற்சியில் அது எனக்கு தெரியல நான் அவங்க கூட்டணியில் இருக்கேன் என் யாரும் அதை பத்தி யாரும் பேசுனது இல்லை

விழித்துக் கொள்ளாமல் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருந்தார் இருபத்தி ஆறுக்கு பிறகு அம்மாவுடைய அந்த இயக்கத்தை இரட்டை கையில் வைத்திருக்கிட்ட பழனிசாமி அந்த இயக்கத்திற்கு முடிவிழா நடத்தி விடுவார் அப்படின்னு சொல்றார் அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியணுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒரு இன்னொரு அரசியல் கட்சி எந்த அளவுக்கு சவால் விடும் எந்த அளவுக்கு அவர்கள் மக்கள் மற்றத்துல அவர்கள் ஈடுபடுவாங்க கூட்டணியில இடைத்தேர்தல் ஈரோடு அவங்க நாங்க எல்லா கட்சிகளும் சேர்ந்து முடிவெடுத்து அதை பத்தி முடிவெடுப்போம் என்ன தம்பி வேற எதுவும் கேட்கணும்

முடிவுகளால அந்த கட்சி இன்னும் ஆயிருக்கு இருபத்தி ஒன்று தேர்தலில் அடைந்த பலவீனத்துக்கு அப்புறம் அது ஆயிட்டாங்க அம்மாவுடைய கட்சியில அவர் எப்படியோ தலைமை பதவியில் இருக்கிறதுனால அவர் அம்மாவா இட முடியாது தலைவராயிட முடியாது ரெட்டை இலை பலவீனமாயிட்டு இருக்கு அவருடைய தலைமையிலங்கிறது உண்மை அதனாலதான் மற்ற கட்சிகள் அவர் வந்து அந்த கட்சி வந்துவிடும் இந்த கட்சி வந்துவிடும் மெகா கூட்டணி அமைப்பேன் சொல்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிலோன்னா உள்ள கட்சிகளோட கூட்டணி அமைக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்ல ஆந்திராவல உள்ள கட்சிகளோட வேணா கேரளாவுல உள்ள மாநில கட்சிகளோட தான் அமைக்க முடியுமே தவிர மத்த எந்த கட்சியோட அவர் கூட்டணி அமைக்கப் போறாருங்கிறது தெரியல அவர் பேசுறத பாஜக தோற்றம் இருக்கு அது அவர் என்ன தோற்றம் கொடுக்கறாருதெரியல பாஜகங்கறதே ரொம்ப அனுபவஸ்தர்கள் உள்ள கட்சி அவங்க இன்னொருத்தருக்காக எல்லாம் அவங்க முடிவுகளை அவங்க வந்து எதையுமே தான் இந்த முடிவை எடுப்பாங்க அதனால பழனிசாமி போன்ற எல்லாம் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது என்னங்க நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க யூகத்துக்கெல்லாம் நான் பயன் சொல்லலை அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றப்ப நான் உங்களுக்கு திருச்சிக்கு வரவேல அப்ப பேசுறேன்